ஓம் அமிர்தேஸ்வரி நமக. அம்மா ஒரு சூப்பரான விஷயம் சொல்றாங்க, நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் கேட்போம். என்ன அப்படின்னா, இறைவனுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கணும். அருள்னா என்ன? இறைவனுடைய கடைக்கண் பார்வை அப்படின்னு சொல்லலாம். இறைவன் வந்து நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. ஓகே, இது என் குழந்தை, இவளுக்கு நான் எல்லாம் பார்த்துப்பேன் அப்படின்ற அந்த விஷயம் தான் அருள்னு சொல்றது. அவர்கள் நினைச்சாதான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும், அதுதான் அருள். ஓகேவா? அப்ப இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அகங்காரம் இல்லாதவங்களா இருக்கணுமா. அகங்காரம்னா என்ன தெரியுமா? அந்த நானுன்ற தன்மையில ஆடுறது. எல்லாம் நான் தான், என்ன இப்ப இந்த வீடு கட்டினது நான் தான், என் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது நான் தான், இத்தனை பேர் மெயின்டைன் பண்றது நான் தான் அப்படின்னு ஒரு பணிவு இல்லாம, இறைவா எல்லாம் நீ கொடுத்ததுப்பா, எல்லாம் நீ போட்ட பிச்சப்பா அப்படின்ற எண்ணம் இல்லாம யோசிச்சு பாருங்களேன். இறைவன் இல்லைன்னா இந்த மூச்சு கூட நம்மளால விட முடியாது. ஆனா அதான் நம்ம மறந்துட்டோம் இல்லையா? மறந்துட்டு எல்லாம் நான் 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 அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா இறைவனுடைய அருள், இறைவனுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல விழாது. அப்ப நம்ம என்ன கர்மாக்கு ஏத்த மாதிரி தான் வாழணும். ஆனா இறைவனுடைய அருள் நம்மளுக்கு இருந்துருச்சு அப்படின்னா அந்த கர்மாவை மாத்தி நம்மள சூப்பரா வாழ வைப்பார். ஓகேவா? அதாவது வாழ்க்கை அப்படின்றது என்ன? அந்த ஆத்மா வந்து அடுத்த நிலையை அடையிறது தான் உண்மையான வாழ்க்கை. அந்த நிலைக்கு வந்து நம்மள இறைவன் வந்து கூட்டிட்டு போயிடுவார். இப்ப அம்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அம்மா சொல்லுவாங்க ஆசிரமத்துல எல்லா சாதகர்கள் கிட்டையும், சாதகர்கள் நம்மன்னு வச்சுப்போமே, இப்ப வந்து இறைவனை நோக்கி பயணம் செய்யறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்றோம் இல்லையா, அதுதான் சாதகன்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ அம்மா சொல்றாங்க, சாதகன் வந்து ஒவ்வொரு செயலும் பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ்ல எப்படி ஆயிடுவாங்க அப்படின்னா, அகங்காரம் வந்து அப்படியே பாம்பு தலையை தூக்குற மாதிரி அந்த அகங்காரம் வந்து தூக்கிடுமா. அப்போ அம்மா என்ன சொல்றாங்க, நீ முதல் முதல்ல ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி போக தெரியுமா, அந்த மனோபாவத்தோட தான் போகணுமா. அப்போ ஒரு சாதகன் எப்பவுமே அந்த ஸ்டார்டிங்ல எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த ஃபீலிங்ல இருப்பாங்க, அந்த ஃபீலிங்கோட தான் நீ இருக்கணும். அப்பதான் வந்து உனக்கு அகங்காரம் வந்துடாது, இல்லை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சேன்னு அகங்காரம் வந்துருமா. அப்போ வந்து அம்மா சொல்றாங்க, அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்ன அப்படின்னா, இப்படி இருந்துட்டா எப்படி, அப்போ ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம நான் இருக்கேன்னு அர்த்தமா, அப்படி நடந்துக்கணுமான்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க, அப்படி இல்லை. இப்போ ஒரு பசுமாடு வந்து புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை வந்து பசுமாடி பசுமாடி அப்படி ஓரமா போய் அங்க போய் மேய அப்படின்னு சொன்னா அது கேட்குமா? அதுகிட்ட ஏய் ஓய் ஏய் இப்படி ஓடு அப்படின்னு குச்செல்லாம் வச்சு அப்படி இப்படி காட்டினாதான் அது போகும். அதுக்கு பேர் அகங்காரம் இல்லை, அந்த மாடுக்கு அறியாமை. அந்த அறியாமை இல்ல மாட்டுக்கு இப்படி சொன்னாதான் புரியும். அதனால நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேனே தவிர்த்து எனக்குள்ள அகங்காரம் இருக்குமா? இல்ல இல்லையா? அந்த மாதிரி மனசுக்குள்ள அகங்காரம் இல்லாம ஒரு டீச்சரா கண்டிச்சுதான் வளர்க்கணும், வேற வழியே கிடையாது பசங்களை. ஓகேவா? ஓரளவுக்கு நம்ம கண்டிக்கணும். எந்த இடத்துல அமைதியா பேசணுமோ அந்த இடத்துல அமைதியா பேசணும். அப்போ வார்த்தைகள் வேணா உனக்கு அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா வரலாமே தவிர்த்து உள்ள வந்து நான் என்ற அகங்காரம், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற எண்ணம் மட்டும் வந்துடவே கூடாது. அப்போ ஒரு சாதகன் அறிவுல சிறந்திருக்கலாமே தவிர்த்து அந்த அறிவை கத்ததுனால வந்து அகங்காரம் அவனுக்குள்ள இருக்கக்கூடாது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அம்மா சொல்லி கொடுத்து எனக்கு இது தெரிஞ்சதுப்பா. இப்ப பாருங்க, இப்ப நான் பேசுறது கூட அம்மா புத்தகத்துல இருந்ததுனால நான் பேசுறேன்ப்பா, அகங்காரம் போயிடுச்சா, அவ்வளவுதான். ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாயா.